Hello everyone, welcome back to our channel. இந்த ஜாப் ரோல் எங்கேருந்து அப்படின்னா நாக்ரோங்கிற கம்பெனிலேருந்து தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்தியா பீப்புள்ஸ் வந்து எல்லாம் இந்தியா, பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான் தருவாங்க. சரி, அதாவது just work from home job means நம்ம வீட்டிலேருந்தே வந்து எல்லாமே ஒர்க்கும் பார்க்குற மாதிரி தான். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்னால் சும்மா வந்து இந்த அமௌண்ட் கட்டுங்க, இந்த மாதிரி டாஸ்க் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ப்ரொஃபஷனல் ஐடி எம்ப்ளாயீஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து கார்ப்பரேட் ரிலேட்டடான ஒரு கம்பெனி, ஓகேவா, Nagarro அப்படிங்கிறது. ஸோ இதில் என்னென்ன அப்படின்னா யாரெல்லாம் ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா அஸ் யூஸ்வல் வந்து ஃப்ரெஷர்ஸ் தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலே போதும், எந்த ஒரு இயர் பாஸ் அவுட்டாக இருந்தாலும் சரி, PG இல்லை யூஜி எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது வந்து என்ன ரோலுக்கு அப்படின்னா அசோசியேட் ஸ்டாஃப் கன்சல்டன்ட் அப்படிங்கிற ரோலுக்கு தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் இந்த கம்பெனி வந்து 33+ கண்ட்ரீஸில் வந்து இருக்குது. 18,000+ எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்ஜினியர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சரியா, இதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் என்னென்ன எலிஜிபிள் க்ரைட்டீரியான்னு ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஓகேவா. அதுக்கப்புறம் பேசிக்காக வந்து மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக தான் வந்து ஒர்க் இருக்கும். அப்புறம் டேட்டா என்ட்ரி அந்த மாதிரி தான் வந்து ஒர்க் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு கம்யூனிகேஷன், அதாவது இங்கிலீஷ் கொஞ்சம் நல்லா பேச தெரிஞ்சாலே போதும். சரியா, நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா. எல்லாமே வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு இங்கே டேரக்ட் லிங்க் ஃபார் அப்ளைன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே I am interested அப்படின்னு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா வந்து நம்ம பேசிக்கான நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து இந்த ஸ்டார் மார்க் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஃபில் பண்ணி வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மெயில் வரும். என்ன மெயில் வரும் அப்படின்னா இந்த மாதிரி thanks for applying Nagarro அப்படின்ட்டு வந்துடும். அப்போனா வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு கிட்ட ரிசீவ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். சரியா, மெயில் வந்துச்சுன்னா தான் வந்து அவங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். சரியா, ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபர்தராக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஆப்டிடியூட் இந்த மாதிரி ரவுண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ உங்கள் ரெஸ்யூம் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிடுச்சுன்னா அப்படின்னா தான் ஃபர்தர் மெயில்ஸ் தான் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ரெஸ்யூம் ஷார்ட் லிஸ்ட் ஆகிறதுக்கு நல்ல ரெஸ்யூமாக வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரியா, ஸோ ஏடிஎஸ் பர்சன்டேஜ் இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்லாம் கிடையாது. பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம எந்த காலேஜ் முடிச்சிருக்கோம், எப்போ என்ன முடிச்சிருக்கோம், நம்ம எவ்வளோ வந்து பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோம், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்கில் இருக்குது, நமக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும், அதெல்லாம் வந்து மேண்டேட்டரியாக எல்லாமே வந்து ஒரு சிங்கிள் பேஜில் முடிச்சிங்க அப்படின்னா அதான் ஒரு பர்ஃபெக்டான ரெஸ்யூம். அது மாதிரி பண்ணாலே போதும். சரியா, இதை வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த star mark, first name, last name, email ID, city இது எல்லாமே கொடுத்து ஜஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. இங்கே வந்து சூஸ் அ ஃபைல்னு கொடுத்து உங்களோட ரெஸ்யூம் ஃபைல், PDF file வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா. ஸோ ரெஸ்யூம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பர்ஃபெக்டான ரெஸ்யூம் இல்லை, நான் வந்து இப்போ எந்த ரெஸ்யூம் வச்சு அப்ளை பண்ணி இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேனோ அந்த மாதிரி வந்து ரெஸ்யூம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். சரியா, அப்புறம் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா நானே உங்களுக்கு ரெடி பண்ணி தருவேன். 99 ருபீஸ். ஓகேவா, அப்புறம் எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நம்ம எங்கே அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ அதோட லிங்க் வந்து இதுலேயே லாஸ்ட்டில் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப் ஃபார் ஜாப் அப்டேட்ஸ்னு. ஸோ அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, அதில் வந்து நம்ம ஜாப் அப்டேட்ஸ் போஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் இந்த ஃபேமிலி இஷ்யூஸ், ஜாப் இஷ்யூஸ், அதாவது ஒர்க் ப்ரெஷர் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரெகுலராக போஸ்ட் பண்ணுறதில்ல, பட் வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். சரியா? ஸோ ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த குரூப்லேயே வந்து கீழே ரிப்ளை பண்ணி சும்மா கேட்கலாம். Okay, thanks for வாட்சிங் this video guys. Thank you. மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து ஜாப்ஸ் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள், ஏன்னா ஐடி டவுன் ஆகிட்டே போகுது. ஸோ ஹையரிங் பண்ணுறது வந்து கம்மியாயிரும். சரியா? ஸோ கம்மியாகிட்டு தான் இருக்குது இப்போயே. ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you.